ஒரு விஷயம் உண்மையிலேயே அது மதிப்பு வாய்ந்த பொருளா இருக்கணும். ஒரு பொருள் மதிப்பு, அதுக்குடைய மதிப்பு ஓனா இருக்கணும். ரெண்டாவது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கொண்டு போற விதமா இருக்கணும். இப்ப வீட்டுக்கு மதிப்பு இருக்கு, ஆனா கொண்டு போக முடியுமா? நிலம் இருக்கு, அதுக்கெல்லாம் மதிப்பு இருக்கு, ஆனா கொண்டு போக முடியாது. அப்போ ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துல மூவ் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். நம்பர் 2. ரெண்டாவது, அது அல்லாஹ் படைத்ததாக இருக்க வேண்டும்ங்கிற. அப்போ செல்வத்துக்கு சொந்தக்காரன் யாரு? இன்னைக்கு யாரு? தஜ்ஜால். அவனை தான் நம்ம இறைவனா ஏத்துக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு செல்வம் வாரி வழங்குறது யாரு? அவன் பாட்டுக்கு பிரிண்ட் அடிச்சு கொண்டாந்து ஒரு சூட்கேஸ் போட்டான்னா நீ யாரு? பணக்காரன். அவன் நினைச்சா ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை மேல தூக்கிட முடியும். அவன் அதான் சொல்றோம்ல, தஜ்ஜால வந்து ஏத்துக்கிட்டா அவன் ஏழை பணக்காரனா இருப்பான், தஜ்ஜால மறுத்துட்டா அவன் ஏழையாயிருவாங்கிறது என்னது? நம்ம நினைச்சிட்டு இருந்தது எல்லாமே ஒரு மந்திரவாதி மாதிரி அவன் வந்து ஏதோ பண்ண போறான், இப்படிதான் கண்ட்ரோல் பண்ண போறான். இதுலதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஒரு ஹதீஸ் சொல்றாங்க. அந்த ஹதீஸ் எங்க இருக்குன்னு தெரியல, இம்ரான் ஹுசைனுடைய புக்ல இருக்கு. இன்ஷால்லா அது கிடைக்கும் போது நம்பர் பார்ப்போம். ஆனா அந்த ஹதீஸ் அவர் குறிப்பிடுறாரு. ஏன்னா அவருடைய வழக்கம் என்ன அப்படின்னா, புக்கு கூட சொல்ல மாட்டார், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாருன்னு தான் இருக்கும். ஏன்னா ஹதீஸுங்கிறத நம்பிக்கை அடிப்படையில் தாங்க நிக்குது. என்னவா இருந்தாலும் நீங்க புகாரி இமாம் நம்பினா தான் அந்த ஹதீஸ் எல்லாம் உங்களுக்கு நிற்கும். அப்ப அவரை நம்பலன்னு வச்சுங்க, அவருடைய கணக்கு அப்படி. என்னை நம்பல அப்படின்னா நான் சொல்ற ஹதீஸ் நீ ஏத்துக்காத. அப்ப நம்பகமான அறிவிப்பாளர்னு அவரை எடுத்துக்கலாமா இல்லையா? இப்ப அந்த அடிப்படையில் அவர் ஹதீஸ் குறிப்பிடுறார். என்ன சொல்றாருன்னா, தஜ்ஜாலுடைய ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதம் வட்டின்னு சொல்லி நபிஸ்லாம் சொன்னாங்க. அப்படி தஜ்ஜாலுடைய ஆயுதங்கள்ல ஒரு ஆயுதம் எது? வட்டின்னு சொல்லி நபிஸ்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி ஒரு ஹதீஸ் வந்து அவர் அந்த தீனார் திர்ஹம்ங்கிற அந்த புக்கில் வந்து அவர் கொண்டு வர்றார். ஸோ விஷயம் என்னன்னா இதுதான், இந்த தஜ்ஜாலியத்தான இந்த சிஸ்டம் இருக்குல்ல, இந்த அரசியல்ல வந்து ஆன்மீகம் இல்லாத ஒரு கடவுள் இல்லாத ஒரு இறை மறுப்பு சிஸ்டம், இந்த சிஸ்டத்தை யாரை அடாப்ட் பண்ணிட்டீங்களோ அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா கரன்சி வேல்யூ ஏறிடும். இதுதான் தஜ்ஜால் கொழுக்க வச்சிருவான். அதே அவங்களுடைய சிஸ்டத்தை நீங்க ஏத்துக்கலன்னு வச்சிங்க, உங்களை என்ன பண்ணிடுவான், அந்த இதுல இருந்து வெளியே போக வச்சிருவோம். இப்போ உதாரணத்துக்கு சில இதை பாருங்களேன். இப்போ துருக்கி வந்து அமெரிக்காவை வந்து நட்பு நாடாக இருந்துச்சு. நட்பு நாடாக இருக்கிற வரைக்கும் அவருடைய கரன்சி எவ்வளோன்னா 2 துருக்கி லீரா வந்து $1க்கு சமம். 2 துருக்கி லீரா, அதாவது ஒரு துருக்கி ரியாலுடைய மதிப்பு 35 ரூபா நெருக்கமாக இருந்துச்சு. 2 ரியால் கொடுத்தீங்கன்னா, துருக்கியுடைய காசு 2 ரூபா கொடுத்தீங்கன்னா அமெரிக்கன் டாலர் 1 கொடுத்துருவான். இப்போ என்னது, அமெரிக்காவை இப்போ பொருளாதார தடை வீச்சதுக்கு அப்புறம் $6, அதாவது 6 துருக்கி லீரா கொடுத்தா தான் இப்போ என்ன ஆகி போச்சு, அமெரிக்க டாலர் 1 கிடைக்கும். அப்போ எவ்வளோ பின்னாடி போயிருச்சு, 66% ஏழ்மைக்கு போயிருச்சு. 66% ரிவர்ஸ்ல போயிருச்சு. அதே வந்து ஈரான் எடுத்துங்க, ஈரான் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு நட்பு நாடாகவும் சவுதிக்கு நட்பு நாடாகவும் இருக்கிற வரைக்கும் அதோடைய ரியால் வேல்யூ எவ்வளோ, 2000 ரூபா. அதாவது அமெரிக்கா இங்க உடைய யாருடையது, சவுதி ஈரானுடைய ரியாலு 2000 ரியால் கொடுத்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் டாலர் கொடுப்பான். இப்போ எவ்வளோ அமெரிக்கன் டாலருக்கும் ரியாலுக்கும் 42,000 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு அமெரிக்கன் டாலர் கொடுப்பான்.
அவங்களுடைய காசு 42. இப்ப புரியுதா ஏழ்மையாகிறது? தஜ்ஜால மறுத்தா உடனே ஏழை ஆயிருவீங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல கரன்சி வேல்யூ இறங்கிரும். ஒரு நாள்ல எப்படிங்க ஏழை ஆக முடியும்? இதுதான் அவங்க பண்றாங்க. இதை வச்சு இந்த சிஸ்டத்தை வச்சு இவங்க பண்றாங்க. இது பக்காவான ஹராம். அதே பாருங்க, குரான்ல வரக்கூடிய ஒரு கரன்சி பாருங்க, குகைவாசிகள் ஒரு கரன்சியை பயன்படுத்துறாங்க. அந்த பணத்தை எடுத்துட்டு போய் தானே அவங்க தூங்குறாங்க. 300 வருஷம் தூங்குறாங்க. வெளியே வந்ததுக்கு அப்புறம் சோறு கிடைக்குதா இல்லையா? இன்னைக்கு வந்து நம்ம எம்ஆர் ராதா காலத்துக்கு அந்த கரன்சி இருக்கும், இவ்வளோ பெருசு பணம், ஒரு ரூபா நோட்டு இவ்வளோ பெருசு இருக்கும், அது ஃப்ரேம் பண்ணி மாட்டுற மாதிரி இருக்கும். அந்த பணத்தை வச்சு நீங்கள் ஒரு 20 வருஷம் கோமால படுங்க, அதுக்கப்புறம் அந்த கரன்சி எடுத்துட்டு வாங்க, பெட்டி நிறைய அந்த காசு எடுத்துட்டு வந்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் என்னம்மா செல்லவே செல்லாதும்மா. 300 வருஷம் அந்த கரன்சி வந்து ஸ்டாண்ட் பண்ணியிருக்கு பாருங்க. அப்ப அல்லாஹ்வுடைய கரன்சி ஸ்டேபிள் இருக்கும். தங்கம் வெள்ளி நீங்க பயன்படுத்தீங்க அப்படின்னா அது நிலையான ஒரு தன்மையில இருக்கும், அது வந்து உறுதியா நிற்கும். உங்க நாடு வறுமையில வராது, அந்த மக்கள் வறுமையில வரமாட்டாங்க. நம்ம இவ்வளவு நேரம் மாங்கு மாங்குன்னு வேலை செய்ய தேவையில்லை, இவ்வளவு சிரமங்கள் நமக்கு தேவையில்லை. அவங்களும் உழைச்சா தான் காசுன்னு இருக்கும். இன்னைக்கு அவன் எக்கா என்ன பண்றான், உட்காந்து கரன்சி சும்மா வேல்யூ மட்டும் மாத்திக்கிறான், உட்காந்து மாத்திக்கிட்டே இருக்கிறான், அவன் பாட்டுக்கு அனுபவிக்கிறான். இப்படி ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில போய் இவங்க வந்து மாட்டிக்கிட்டோம். இது உண்மையிலே பார்த்தீங்க அப்படின்னா மனிதர்களை அடிமையாக்குற ஸ்லேவரி, அதாவது அடிமையாக்கக்கூடிய ஒரு சிஸ்டம். அடிமைனா என்ன முதல்ல அதை புரிஞ்சுக்கணும். அடிமைனா என்ன, கொன்றுவாங்களா? ஒரு மனுஷனை அடிமையா படுத்துட்டீங்க, என்ன பண்ணுவாங்க? கொல்லலாம் மாட்டாங்க, அவனுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டான், அவ்வளவுதான். அவன் பாட்டுக்கு வேலை செஞ்சுட்டே இருப்பான், அவனால டெவலப்பே ஆக முடியாது, அவன் அங்கேயே இருப்பான். அவன் பாட்டு எவ்வளோதான் அவன் எஃபர்ட் போட்டாலும் ஒரே இடத்துல தான் இருப்பான். அவனுடைய வருமானம் எல்லாமே அவன் முதலாளிக்கு போய்கிட்டே இருக்கும். இந்த நவீன அடிமை முறை தான். அதுக்கு தான் அவன் ஃபிரௌன் படம் போட்டிருக்கான் தெரியுமில்ல, அமெரிக்கன் டாலர்ல என்ன போடுறான், நீங்க எல்லாம் கீழே இருந்துட்டு பெட்டியில எனக்கு கட்டிட்டே இருப்பீங்க, நான் ஒத்த கண்ணை வச்சுக்கிட்டு மேலே உட்காந்துக்குவேன், எனக்கும் உங்களுக்கும் லிங்க் இருக்காது. இந்த பேங்கிங் சிஸ்டம் மூலமா நான் மேலே உட்காந்து உங்களுடைய அந்த பொருளாதாரத்தெல்லாம் நான் உறிஞ்சி எடுத்துட்டே இருப்பேன். ஃபிரௌன் அந்த காலத்து ஃபிரௌன் தான் நேரடியாக வேலை வாங்குறது, நேரடியாக வந்து உட்காந்து உங்களை சாட்டை எடுத்து அடிச்சு ஒவ்வொரு கல்லா தூக்கி போடுங்க. இப்போ நீங்களா போய் உங்களுக்கு பிடிச்ச பிரமிடு நீங்களே கட்டிக்கலாம், நீங்க ஏதோ ஒரு பக்கம் போய் நீங்க போய் வேலை செய்யலாம். இதுதான் கட்டணும்லாம் இது கிடையாது. ஓப்பனா ஒரு விட்டுட்டான், உலகமே அவுத்து விட்டுட்டான். ஆனா மொத்தமா இப்போ மேல உட்காந்துட்டு என்ன பண்றான், கண்ட்ரோல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறான். இதுதான் அடக்கி ஆள்றது. இது எதுக்கு? இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய சோதனைங்க. ஏன்னா அல்லாஹ் வந்து இந்த பூமியில மனிதர்களை என்ன பண்ணியிருக்கிறான்னா கிரேடு வைஸா படைச்சிருக்கான். சிலருக்கு அறிவு கூட, சிலருக்கு ஆற்றல் கூட, சிலருக்கு உடல் வலிமை கூட. இது ஏன் இந்த அந்நியவன் படைச்சிருக்கிறான் சொல்லுங்க?
இது ஏன் அன்னிவனா அல்லாஹ் படைச்சிருக்கிறான்னா, ஒருத்தனை ஒருத்தன் மிஸ்யூஸ் பண்றீங்களான்னு அல்லாஹ் நமக்கு சோதனை வைக்கிறான். அறிவு கம்மியா ஒருத்தர் இருக்கிற ஒருத்தர் குருடர் ஒருத்தர் கையில தட்டு வச்சு நின்றுட்டு இருக்காரு. இப்ப எதுக்கு அவர் கண்ணு இல்லாம வச்சிருக்காங்கன்னா, அவர்கிட்ட இருக்கிற தட்டுல இருந்து நம்ம திருடுறோமா நல்லா டெஸ்ட் பண்றோம். இது வந்து அல்லாஹ் வைக்கிற ஒரு சோதனை. அதான் அந்த மரத்தோட இன்னொரு பகுதி என்னது? ஆட்சி. அடுத்தவனை ஆளணும், இவனை வந்து நாம ஆளு இவன் மேல உட்காந்து சொகுசா நம்ம சவாரி பண்ணணும், மனிதர்களை வந்து அடக்கி ஆளணும் அப்படின்னு நினைக்கிற அந்த விஷயம் தான் இது. இதை பத்தி அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வானங்களையும் பூமியையும் அவ்விரண்டுக்கு இடையே உள்ளவற்றையும் விளையாட்டிற்காக நாம் படைக்கல. இதுல ஒரு எக்ஸாம் இருக்கு, இது வந்து நான் சும்மா அப்படியே செஞ்சிடலாம் விட்டுறல அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். இது 44வது அத்தியாயத்துல 38வது வசனத்துல சொல்றான், அவனே தன் அடியார்களை அடக்கி ஆள்பவன். இந்த அடக்கி ஆள்பவன் யார் இருக்கணும்? அல்லாஹ் தான் இருக்கணும். இந்த இடத்துல மனிதர்கள் வரவே கூடாது. ஆனா இந்த பேங்கிங் சிஸ்டம் மூலமாக மனித குலத்தையே இவர்கள் என்ன பண்றாங்க? அடக்கி ஆள்றாங்க. இந்த மேட்ரிக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்தது தெரியுமில்ல, இந்த தொடர்ச்சியா வந்தது. இந்த மேட்ரிக்ஸ் படத்துல அந்த வில்லன் எல்லாமே இலுமினாட்டி சிம்பலிசம் வச்சு தான் அந்த படத்தை எடுத்திருப்பாங்க. அதுல ஹீரோவை பார்த்து ஒருத்தன் சொல்லுவான், அந்த கருப்பா ஒரு கண்ணாடி போட்டிருப்பான்ல மொட்டை தலையன், அவன் சொல்லுவான், இந்த உலகம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத ஒரு கூண்டு, இதுல நீங்க எல்லாருமே அடிமைகள். அவன் சொல்லுவான், இந்த உலகம்ங்கிறது கண்ணுக்கு தெரியாத கூண்டு, ஓப்பனா இருக்கிற ஒரு ஜெயிலு, உங்களால எங்களை மீறி ஒண்ணுமே பண்ண முடியாது, நீங்க எல்லாருமே அடிமைகள், அடிமை ஆயிட்டீங்க. ஏன்னா 95ல தான் நியூ வேர்ல்டு ஆர்டர் லான்ச் பண்ணான். 1995ல தான் ரஷ்யாவை வீழ்த்திட்டு அமெரிக்கா வந்து டிக்ளேர் பண்ணுது, புதிய உலக ஆர்டர் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ட்டு. அந்த உலக ஒழுங்குடைய அந்த பகுதிகள் தான் இந்த பேங்கிங் சிஸ்டம் முழு உலகத்தையும் கேப்சர் பண்ணது. அது 99ல இந்த படம் வருது. 4 வருஷம் கழிச்சு அவன் சொல்றான், இப்படிலாம் நாங்கள் பண்ணிட்டோன்ட்டு. ஆனால் அல்லாஹ் சொல்றான், தன் அடியார்களை அவனே அடக்கி ஆள்பவன். அப்போ இதே மாதிரி ஒரு வேலையை தான் யார் பண்ணிட்டு இருந்தான்னா ஃபிரௌன் பண்ணிட்டு இருந்தான். அதே தான் அல்லாஹ் அங்க சொல்றான். இங்க நம்ம எங்க தவறிடுறோம்னா அதே மாதிரி எக்ஸாம் நமக்கு வரும்னு நினைச்சுக்கிறோம், அங்கதான் மிஸ்டேக் பண்ணிடுறோம். அப்போ ஃபிரௌனை பத்தி அல்லாஹ் திரும்ப திரும்ப சொல்லும் போது அவனுடைய மைண்ட் செட்டை தான் நம்ம பார்க்கணும். அவன் ஃபிரௌன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? பனி இஸ்ராயல்களை அடக்கி வேலை வாங்கிட்டு இருந்தான், அடிமைகளாக வச்சு அவங்கள நசுக்கி அவங்களோட இருந்து உழைப்பை வந்து திருடிட்டு இருந்தான். உழைப்பை திருடுறது தான் அடிமைத்தனம். அந்த உழைப்பை திருடுற அந்த வேலை செஞ்சதுனால தான் ஃபிரௌனை வந்து அல்லாஹ் என்ன பண்றான், கண்டிக்கிறான். அவனுக்கு எதிராக மூசா நபியை போய் அனுப்புறான். மூசா நபி ஃபிரௌன் இடத்துல போறாங்க. ஃபிரௌனுடைய சமூகத்தாரை நிச்சயமாக நாம் சோதித்தோம். என்ன சோதிச்சோம்? இப்படி இளிச்சவாய பனி இஸ்ராயல் சமுதாயம் கிடைச்சா நீ எப்படி நடக்கிற பூமியில, இதுதான் சோதனை. இப்படி ஒரு இளிச்சவாயம் கிடைச்சா என்ன பண்றது? ஏறி மிதிச்சு சவாரி பண்றது. இப்ப இன்னைக்கு இதுதான் நடக்குது. இன்னைக்கு நமக்கு என்னங்க நடக்குது? ஒரு கீழே இருக்கிற ஒரு சமுதாயத்தை போட்டு இன்னொரு சமுதாயத்தை வச்சு மேல நசுக்கி அந்த சமுதாயத்தை வச்சு நம்மளை அடி வாங்க, அவங்க நம்மளை வச்சு அந்த என்ன சொல்றது ஆதிக்கம் செலுத்துறது, அந்த ஒரு வேலை தான் நடக்குது. அப்ப அந்த சமுதாயத்தாரை நாம் சோதித்தோம். கண்ணியமான நமது தூதர் அவரிடம் வந்தார்.
வந்து கூறினார், என்னிடம் நீங்கள் அல்லாஹ்வின் அடியார்களை ஒப்படைத்து விடுங்கள். அவர் சொல்றார், அல்லாஹ்வுடைய அடிமைகளை உன்னுடைய அடிமைகளை நீ வச்சிருக்கிற, இவங்களை என்கிட்ட ஒப்படைச்சிருங்க, நிச்சயமாக நான் உங்களுக்கு நம்பிக்கைக்குரிய தூதன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. 44வது அத்தியாயத்துல 17, 18 இதே தான் அவர் சொல்றாரு மூசா நபியை பார்த்து. மூசா நபி ஃபிரௌனை பார்த்து சொல்றாரு, அல்லாஹ்வுக்கு எதிராக உங்களை நீங்களே உயர்த்தி கொள்ளாதீர்கள், நீங்க உங்களை நீங்களே உயர்த்திக்கிறீங்க அல்லாஹ்வுக்கு எதிராக, நிச்சயமாக நான் உங்களிடம் தெளிவான சான்றுகளுடன் வந்திருக்கிறேங்கிற. இப்ப இன்னைக்கு இந்த மேற்கத்திய நாடுகள் என்ன பண்ணிருச்சு? வளர்ந்த நாடுகள்ங்கிறானா? சரி, உங்க வளர்ச்சி என்னன்னு தான் கொஞ்சம் காமிங்களா. வளர்ந்த நாடுங்கிறான் இல்லைங்க, பொருளாதாரம் தான் வளர்ந்துச்சு, எங்க டாலருடைய வேல்யூ இப்படி இருக்குங்க. ஃபின்லாண்டில் ஒண்ணுமே விளையாதாமா, கடுமையான குளிர், குளிர் பிரதேசத்துல ஒண்ணுமே விளையாது. நீங்க இமாலயா போங்க, இமாலயாலாம் போனீங்கன்னா லே லடாக்குன்னு ஒரு பகுதி இருக்கும், மலையே மொட்டையாக தான் இருக்கும். இந்த ஊட்டி காஷ்மீர்ல தான் வந்து குளிர் பிரதேசம் கொஞ்சம், ஏதாவது குளிர் கொஞ்சம் கம்மியா இருக்கும், அந்த இடங்கள்ல தான் நல்லா விளையும், ஆப்பிள் விளையிறது எல்லாமே அங்க இருக்கும். எக்ஸ்ட்ரீம் குளிர்ல போயிட்டீங்கன்னா ஒரு பனியில வந்து ஒரு மரமும் நிற்காது, மரமே கருகிரும். பனியில கூட மரங்கள் வந்து கருகிரும், அப்படியே வந்து சொர்க்கம் மாதிரிலாம் இருக்காது, ரொம்பவும் வந்து கந்தரகோலமா இருக்கும். அதே மாதிரி தான் அங்கே ஃபின்லாண்டில் எடுத்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஆனால் அதோடைய கரன்சி எவ்வளோ ஸ்ட்ராங் தெரியுமா? ஆனால் என்ன, அவன் வெள்ளைக்காரன், ஆனால் ஹைரு மின்ஹும், யாரு அவன் வந்து உயர்ந்தவன். அவன் சொல்றான்ல, நான் உங்களை விட உயர்ந்தவன், ஏன்னா நான் வெள்ளை தோலால் படைக்கப்பட்டிருக்கேன். எங்கேயாவது வெள்ளைக்காரனுடைய கரன்சி கீழே இருக்கா இன்னைக்கு? எந்த நாட்டுடைய கரன்சி வெள்ளை தோல் இருக்கிற கரன்சி எந்த கரன்சி இன்னைக்கு கீழே இருக்கு? டவுன்ல இல்லை. அதே பாருங்க, நைஜீரியால பெட்ரோல் இருக்கு, நைஜீரியால பெட்ரோல் இருக்கு. ஆனா யார் அவன்? கருப்பன், முஸ்லீமு. ஆனா அவனுடைய கரன்சி எவ்வளோ? வீக்கு, படு வீக்கு. இதெல்லாம் எப்படி பண்றாங்கன்னா இதுதான் மனிதர்களை அடக்கி ஆண்டுட்டு இன்னைக்கு உட்காந்துட்டு. அந்த காலத்துல அவங்க உட்கார்ந்த ஸ்டைல் வேற, இப்ப இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, வேற ஸ்டைல்ல வந்து அவங்க போயிட்டாங்க. இப்ப இந்த மாதிரி அடிமையாக்கக்கூடிய அந்த வேலையை வந்து கரன்சி மூலமா செய்யறாங்க. இதிலிருந்து மீட்டு வரக்கூடிய அந்த வேலையை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே செஞ்சாங்க. அதே தான் வந்து பல சம்பவங்கள் மூலமா நம்ம பார்க்க முடியும். இன்னொரு முக்கியமான விஷயம் பாருங்க, இந்த இடத்துல அல்லாஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த பேங்கிங் சிஸ்டம்லேயே நடக்கிற இன்னொரு முக்கியமான ஃபித்னா என்னன்னு, பேப்பர் உங்க எல்லார்ட்டையும் புழங்கிட்டு இருக்கும், பேப்பரு நம்ம எல்லார் பாக்கெட்லையும் புழங்கிட்டு இருக்கும். ஆனா இந்த பேப்பருடைய அசல் ஒர்த்து எது? தங்கம் தான். இந்த பேப்பர்ல என்ன வாக்குறுதி கொடுக்குறான்? இந்த பேப்பரை கொடுத்தா நான் தங்கம் என்னைக்கா இருந்தாலும் கொடுப்பேங்கிறது அந்த வாக்குறுதி. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பதியப்பட்ட வாக்குறுதி அதுதான். ஆனா அந்த தங்கம் யார்கிட்ட இருக்கு? ஒரு குறிப்பிட்ட அந்த பேங்கர்கள் கையில மட்டுமே தான் இருக்கு. அது யூதர்கள் கையில இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரே இடத்துல தேங்கி இருக்கா? ஒரே இடத்துல தான் இப்போ ஃப்ரீஸா இருக்கு. அதுதான் பேர் என்ன? ரிசர்வ் பேங்குங்கிறான். ரிசர்வ்னா என்ன?
டிக்கெட் ரிசர்வ் பண்றதுன்னா என்னங்க? டிக்கெட் ரிசர்வ் பண்ணி எடுத்து வச்சிருது, தனியாக அது வந்து சேவ் பண்ணி வைக்கிறது. இதை பற்றி குரான்ல அல்லாஹ் என்ன சொல்றான்? செல்வம் உங்களில் ஒரே இடத்தில் தேங்கக்கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றானா இல்லையா? அப்போ இந்த உசூல் உடையதா இல்லையா? உங்களில் உள்ள செல்வந்தர்களுக்குள்ளேயே செல்வம் சுற்றி கொண்டிருக்காமல் இருப்பதற்காக இவ்வாறு நாம் கட்டளையிடுகிறோம் சொல்லி அல்லாஹ் சொல்றான். அப்போ செல்வம் ஒரே இடத்துல இருக்கக்கூடாது, பணக்காரர்களிடத்திலேயே காசு சுத்தக்கூடாது, இதற்காகத்தான் நான் உன்னுடைய தூதரே அனுப்புனேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அதே தான் ரசூலா சொல்றாங்க, நான் எதையும் உங்களுக்கு கொடுப்பவன் அல்ல. ரசூலா சொல்றாங்க, உங்களுக்கு கொடுக்காமல் தடுத்து கொள்பவனும் இல்லை, நான் எதையுமே உங்களுக்கு கொடுக்கிறவனும் கிடையாது, நான் கொடுக்கிற ஆளும் கிடையாது, நான் தடுக்கிற ஆளும் கிடையாது, நான் விநியோகம் செய்பவன் மட்டுமே, நான் பங்கு போடுபவன் மட்டுமேங்கிறாங்க. ரசூல்லா வாரி வாரி தர்மம் கொடுக்குறாங்கல்ல, அரசு கஜானாவிலிருந்து வருது, அந்த பணத்தை எல்லாம் எடுத்து என்ன பண்றாங்க, ஏழைகளுக்கு பங்கிட்டு கொடுக்குறாங்க. கொடுக்கும்போது ரசூல்லா சொல்றாங்க, நான் கொடுக்குறேன்னு நினைச்சுக்காதீங்க, நான் கொடுக்குற ஆளும் கிடையாது, நான் தடுக்கிற ஆளும் கிடையாது, நான் பங்கு போடுறவன் மட்டுமே. எனக்கு எவ்வாறு கட்டளையிடப்படுகிறதோ அவ்வாறு நான் கொடுக்கிறேன். எங்க கொடுக்க சொல்லி அல்லாஹ் எனக்கு உத்தரவு போடுறானோ அவங்களுக்கு நான் கொடுக்கிறேங்கிறான். இது புகாரில் 3117வது ஹதீஸ்ல 59வது அத்தியாயத்துல 7வது வசனத்துல என்ன இருக்கு? செல்வம் ஒரு இடத்துல தேங்க கூடாதுங்கிறதுக்காகத்தான் நான் நபி அனுப்புனேங்கிறான். இன்னைக்கு செல்வம் பணக்காரர்கள்ட்ட மட்டும் தேங்கி இருக்கா இல்லையா?